இரும்பு சத்து தனியாக மாத்திரையாக அவசியமே இல்லை. நல்ல கீரைகள் நிறைய எடுத்தாங்க. கீரை எடுத்தீங்கன்னா கீரையில் என்ன நிறைய இருக்குது? இரும்பு சத்தும் இருக்குது, ஃபோலேட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த ஃபோலிக் ஆசிடுக்குரிய உப்புக்களும் நிறைய இருக்குது. அப்போ அந்த ஃபோலிக் அமிலமும் இரும்பு சத்தும் இருந்தால் மடமட மடன்னு அப்சார்ப் ஆகும். அப்போ குழந்தை பருவத்திலிருந்தே வாரத்தில் ரெண்டு நாள் ஏதாவது ஒரு கீரை நல்லா மசிச்சு கீரையாக கடைஞ்சி கொடுக்கலாம். மணத்தக்காளி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, எல்லா கீரையும், அகத்திக்கீரை, சிறுகீரை, பசலைக்கீரை எல்லாத்துலேயும் இரும்பு சத்து நிறைய கிடைக்கும். அந்த மாதிரி கீரை உணவுகளை நிறைய எடுத்துக்கொள்ளணும். இது தவிர பல பழங்களில் இரும்பு சத்து நிறையா இருக்குது. குறிப்பாக மாதுளம்பழம், அத்திப்பழம், காஞ்ச திராட்சை, இதை வந்து தினசரி சாப்பிடணும். குழந்தை பருவத்தில் ஒரு பெண் மாதவிடாய் துவக்கம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா வார வாரம் இதில் உள்ள விஷயங்கள், கீரை ரெகுலராக சாப்பிட்றாங்களா, ரெகுலராக வந்து மாதுளம்பழம் குடி சாப்பிட்றாங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கொள்ளணும். அதிக அளவில் இரும்பு சத்து இருக்கக்கூடிய ரொம்ப சாதாரண பொருள் என்ன தெரியுமா? எள்ளு. இந்த எள்ளை வந்து எள்ளு துவையலாவோ இல்லை நல்லா எள்ளு பொடி, இட்லி மிளகா பொடி மாதிரி எள்ளு பொடி செய்தோ அதை நம்ம சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டுட்டே வந்தால் அந்த இரும்பு சத்து கூட ஆரம்பிச்சிடும்.
ரொம்ப எளிய ஒரு விஷயம் அனீமியா, இரத்த சோகை. மற்ற வியாதியெல்லாம் விட்டுறலாம், புற்றுநோய், ரத்த கொதிப்பு, சர்க்கரை, நிறைய விஷயம் பேசலாம். ஆனால் ரொம்ப அடிப்படையான ஒரு சாதாரண எளிய தீர்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஒரு இரத்த சோகை, இரும்பு சத்து குறைவினால் வரக்கூடிய ஒரு நோய் அனீமியா அப்படின்னு சொல்றது. திரும்ப திரும்ப நாற்பது ஆண்டுகளாக எத்தனையோ விஷயங்களை அரசாங்கமும் செய்து கொண்டிருக்கிறது, நாமும் நிறைய செய்து கொண்டே இருக்கோம். நிறைய இரும்பு சத்து மாத்திரை கொடுக்குறாங்க, வயிற்றுக்குள்ள வந்து பூச்சி இல்லாமல் இருக்கு வெளியே போறதுக்கு பூச்சியை வெளியே தள்ளுவதற்கான மாத்திரைகள் கொடுக்குறாங்க. நம்ம நிறைய சத்து மாவு கஞ்சிகள், குழந்தைகளுக்கு வந்து சத்து மாவு கஞ்சிகள் இருந்தும் இன்றைய எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம் திருநெல்வேலி மாவட்டத்தில் கூட நாற்பத்தைந்திலிருந்து ஐம்பது சதவீதமான மக்கள் வந்து இரத்த சோகையில் இருக்காங்க. நம்புவோமா? இங்க இருக்கிற ஒரு இரநூத்தி முந்நூறு பேர், இங்கே ஐநூறு பேர் உட்கார்ந்துருக்கோம்னா உறுதியா சொல்ல முடியும் இங்க ஒரு இரநூறு பேருக்கு வந்து இரத்த சோகை இருக்கிறது. ஒரு சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்று, பதினொன்று புள்ளி அஞ்சு பெண்களுக்கும் ஆண்களுக்கு ஒரு பன்னெண்டு, பன்னெண்டு புள்ளி அஞ்சு இருக்கணும் அதனுடைய அளவு. ரொம்ப குறைந்தபட்சம் அவ்வளவாது இருக்கணும். ஆனால் பெருவாரியான நம்முடைய பெண்களில் எல்லாருக்கும் ஒன்பது, ஒன்பது புள்ளி அஞ்சு தான் ரத்த அனீமியாவினுடைய இரும்பு சத்தினுடைய அளவு அந்த அளவுக்கு தான் இருக்கு. பார்ப்பதற்கு அது ஒன்றும் இல்லை. அது என்ன பண்ணுது? மைல்டு அனீமியா பற்றி கவலையப்பட வேண்டாம், மாடரேட் அனிமியா பற்றி கவலையப்பட வேண்டாம், சிவியர் அனிமியாவை தான் சிகிச்சைக்குள் வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு மன விஷயம் வந்து மருத்துவர்களிடையும் சரி பொதுமக்களிடையும் சரி ரொம்ப ஆழமா இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நான் அதை கொஞ்சம் வேறு மாதிரி பார்க்கிறேன். ஒரு அனீமியா அப்படிங்கிறது ஒரு இரும்பு சத்து ஹீம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரத்தத்துல எவ்வளவு இருக்கு அப்படிங்கிற அளக்கிற ஒரு விஷயம். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்களேன், நம்முடைய அந்த இரும்பு சத்து, அந்த இரும்பும் நம்ம ரத்தத்துல இருக்க ஒரு புரதமும் சேர்ந்து ரத்தத்துல இருக்கு. நம்ம சுவாசிக்கிற காத்தை அந்த இரும்பு சத்து தான் எடுத்துக்கொண்டு செல்கள் எல்லாம் எடுத்துட்டு போகுது. நவீன உடல் இயங்கியல் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்முடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த சிகப்பணுக்களோடு இருக்கக்கூடிய அந்த ஹீம், அதுவும் ரத்தத்தில் இருக்க புரதமும் சேர்ந்த விஷயம்தான் நாம் சுவாசிக்கிற பிராணனை அத்தனை செல்களுக்குள்ள கொண்டு போகுது.
ஒருவேளை ஒரு பதினொன்னரை பன்னெண்டு இருக்க வேண்டிய அந்த ஹீமோகுளோபின் ஒன்பது எட்டுன்னு இருந்ததுன்னா முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் குறைவாக தானே இருக்கு. அப்போ முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் நம் சுவாசிக்கிற காற்றில் ஆக்சிஜனை எடுத்துட்டு நம் உடலில் இருக்கக்கூடிய சிறுநீரகத்திலேயோ கல்லீரலையோ மூளையிலேயோ இதயத்துக்கோ போக வேண்டிய பிராணன் முப்பது சதவீதம் குறைவாக தான் இருக்கும். அது உயிர் வாழ்வுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்முடைய இயக்கத்துக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, நம்முடைய செயல்பாடுகளுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய குட்டி குட்டி இரத்த நாளங்கள் எல்லாம் ஏதாவது ஒரு வகையில சிதைவடைந்து கொண்டுதான் இருக்கும். அப்ப ஐம்பத்தஞ்சு வயது அறுபது வயது ஆகும் பொழுதுதான் அதனுடைய அத்தனை வெளிப்பாடுகளும் ஒன்னொன்னா வந்து கொண்டிருக்கிறது. நிறைய பார்க்கிறோம், சர்க்கரை நோய் கூடிட்டு இருக்கு, ரத்த கொதிப்பு கூடிட்டு இருக்கு. பல காரணங்கள் நமக்கும் தெரியும். நிறைய அரிசி உணவு சாப்பிட்றது, நிறைய இனிப்பு சாப்பிட்றது, நம்முடைய உடல் பயிற்சிகள் குறையிறது, நிறைய உப்பு சாப்பிட்டதுனால வரக்கூடிய இரத்த கொதிப்பு, தூக்கமின்மையினால் வரக்கூடிய இரத்த கொதிப்பு, உடல் உழைப்பு இல்லாதனால வரக்கூடிய இரத்த சர்க்கரை, இது இல்லாம நம்முடைய மன அழுத்தம், உடல் அழுத்தம், நம் மனதில் மகிழ்ச்சியின்மை, இதெல்லாம் சேர்த்து வரக்கூடிய நோய்களை பத்திலாம் தெரியும். இது எல்லாத்துக்கும் முன்னாடி, இதெல்லாம் பின்னாடி நாற்பது வயதுக்கு மேல முப்பத்தஞ்சு வயதுக்கு மேல வச்சுக்கலாம். இதுக்கெல்லாம் முன்னாடி குட்டி பிள்ளையா ஒரு நாலு வயது ஐந்து வயதிலிருந்தே நாம் இரும்புச்சத்தை குறைவாக வைத்திருப்பது இது எல்லாத்துக்கும் ஒரு முகாந்திரமாக அமைகிறது. இப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, மற்ற வியாதியெல்லாம் பின்னாடி பார்ப்போம். முதல் விஷயமாக இன்றைக்கு நெல்லை மாவட்ட மக்கள் நம்ம நினைக்க வேண்டிய விஷயம் வந்து இரும்பு சத்தை சரியா வச்சிருக்கோம். நம்ம வீட்டு பிள்ளைகள் எல்லாருக்கும் சரியா இருக்கா? ஒரு பெரிய அந்த சோதனைக்கு பத்து ரொம்ப ஒரு மிக பத்து ரூபாய் இருபது ரூபாயில நீங்க அந்த சோதனையை தெரிந்து கொள்ளலாம். வெளியே அத்தனை அரசாங்க மருத்துவமனையிலும் இலவசமாக செய்து கொள்வார்கள். பள்ளியில அத்தனை பள்ளிகள்லையும் குழந்தைகளுக்கு எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிற அளவை எடுத்து சொல்றாங்க. அப்போ ஆனால் அதை அலட்சியப்படுத்தக்கூடிய, அதை உதாசீனப்படுத்தக்கூடிய மனசு நம்ம கிட்ட இருக்கிறதுனாலதான் இந்த சோகை பெருகி கொண்டே போகிறது. இளம் வயதுல பெருசா தெரியறது இல்லை, ஆனா ஒரு திருமணமாக கூடிய வயதுல குறிப்பா பெண்களுக்கு அந்த நேரத்துல ஒரு இரத்த சோகை இருக்கும்போது அப்போதான் தெரியவே வரும். போய் டாக்டர் என்னடா குழந்தை தெரிப்பு ரொம்ப தள்ளி போகுதே, இல்லை என்றால் மாதவிடாய் சீராக இல்லையே, மாதவிடாய் இருபத்தெட்டு நாட்களுக்கு ஒரு முறை மூன்று நாட்களோ நான்கு நாட்களோ இரத்தப்போக்கு இருக்க வேண்டிய அந்த பெண்ணுக்கு நாற்பது நாள் ஐம்பது நாளைக்கு அப்புறம் தான் இரத்தப்போக்கு வருது. ஒருவேளை அறுபது நாள் எழுபது நாளுக்கு அப்புறம் வரக்கூடிய மாதவிடாய் ஒரு மாத காலம் தொடர்ந்து அவர்களுக்கு இரத்தப்போக்கு இருந்து கொண்டே இருக்குதுன்னு போய் செக் பண்ணி பார்த்தா இந்த இரத்த சோகையினால் இந்த மாதவிடாய் கோளாறா, இல்லை என்றால் மாதவிடாய் கோளாறினால் இந்த இரத்த சோகை வந்துதான்னு ஒரு குழம்பக்கூடிய ஒரு சூழல்ல தான் அந்த பெண் வந்து தன்னுடைய இரும்பு சத்து எவ்வளவு குறைவு இருக்கு அப்படின்னு பார்க்கக்கூடிய தன்மை இருக்கிறது. நண்பர்களே, நாம் ரொம்ப ரொம்ப அவசியமா முதலில் செய்ய வேண்டிய விஷயமாக என் மனதில் இன்றைக்கு படுறது வந்து இந்த இரத்த சோகையை நாம் வந்து சிறு வயதில் இருந்தே சரியா இருக்கணும். அதுவும் குறிப்பா பெண்கள் எங்களுடைய ரத்தத்துல என்ன அனிமியா இருக்கு, என்ன அயன் லெவல் இருக்கு, நம்ம அத்தனை பேருக்கும் தெரிஞ்சிருக்கணும். நம்ம ஓரளவுக்கு இன்னைக்கு வந்து எனக்கு ஓ பாசிட்டிவா, ஏபி பாசிட்டிவா, ஏபி நெகட்டிவான்னு எல்லாருக்கும் தெரியும். உங்க எல்லாருக்கும் என்னுடைய ரத்த அளவு எவ்வளவு இருக்குன்னு உங்க அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
சரி, சற்று குறைவாக இருக்கிறது என்ன செய்யலாம்? கொஞ்சம் குறைவாக இருக்கு, உடனே இரும்புச்சத்து மாத்திரை போகணும்னு அவசியம் இல்லை. ஒரு மைல்டு அனிமியாவா இருக்கும், உணவிலேயே அதை சரி செய்து வரலாம். எப்படி? இன்றைக்கு நமக்கு கண்ணு முன்னாடி நம்ம கைவசம் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சிறுதானியம் கம்பு. இந்த கம்பையும் ஒரு அரிசியும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அரிசியை விட கிட்டத்தட்ட எட்டு மடங்கு வந்து இரும்பு சத்து கம்பில் இருக்கிறது. வாரத்துக்கு இரண்டு மூன்று நாட்கள் ஏதாவது ஒரு வகையில ஒரு கம்பஞ்சோறு, இல்ல கம்புல வந்து ஒரு அடை, இல்ல ஒரு கம்பு தோசை, ஏதாவது ஒரு வகையில அந்த கம்பை உணவில் சேர்த்து கொண்டே வந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக இரும்பு சத்து கிடைக்கும். கருவேப்பிலையில இருக்கு, எள்ளுல இருக்கு, அத்தியில இருக்கு, பேரீச்சையில இருக்கு. ஆனால் மிக மிக குறைவாகத்தான் இருக்கிறது. சில மருத்துவர்கள் கேட்கிறாங்க, நீங்க அதுக்காக ஒரு கிலோ பேரிச்சம்பழம் சாப்பிடுவீங்களா, அப்படிதான் அயனை இம்ப்ரூவ் பண்ணணும். அப்படி கணக்கு இல்லை. ஒவ்வொரு உணவிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு கம்பு தோசைக்கு எள்ளு சட்னி சாப்பிட்டு விட்டு, இல்லைன்னா கருவேப்பிலை சட்னியை தொட்டுக்கொண்டு அதுக்கப்புறம் வெளியே போகும்போது ஒரு சின்ன பிள்ளைக்கு ஒரு அத்திப்பழத்தை சாப்பிட்டு விட்டு சென்றால் ஒவ்வொன்றிலும் இரும்பு கிடைச்சிடும். அப்படியான ஒரு டைவர்சிஃபைடு ஃபுட்டு தான் நம்ம எடுத்துக்கொண்டிருந்தோம் நெடு நாட்களாக. ஆனா இன்றைக்கு வந்து அந்த மாதிரி ஒரு டைவர்சிஃபைடு ஃபுட்டு இல்லை. அதனுடைய ஒரு முக்கிய காரணம் தான் இது மாதிரி ஒரு இரும்பு சத்து குறைவு வந்து மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நாம் செய்யக்கூடிய ஒரு ஒரு எடுக்கக்கூடிய ஒரு ஒரு உணவிலும் இது எனக்கு எந்த வகையில் உடல் நலத்துக்கு நலமா இருக்கும், எந்த அளவுக்கு எனக்கு சிறப்பு தரும், இது வந்து வர இருக்கக்கூடிய நோய்களையும் போக்கும் அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு இருக்கணும்.